Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தை யோவான் பதினைந்தாம் அதிகாரத்தின் ஐந்தாம் வசனம். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். நம்முடைய வாழ்க்கையில ஆவிக்குரிய கனிகள் வேணும் வேணும் வேணும்னு அழுதுட்டே இருக்கும். அதே மாதிரி ஆவிக்குரிய கனிகள் வெளிப்படணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் அழுது கொண்டு இருப்பீங்க. நிறைய பேர் ஆண்டவரே வரங்களை தாங்க, இதை தாங்க. வரங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில ஆப்ரேட் ஆகணும்னா கனிகள் இருக்கணும். கனிகள் இருந்தாதான் வரங்கள் தானாக நம்மளுக்கு கிடைக்கும். ஆனா இன்றைக்கு ஆண்டவர் சொல்றது என்னன்னா, கனிகள் வேணும், கனிகள் வேணும், கனிகள் வேணும்னு சொல்லிட்டு நம்ம ஆண்டவர் இடத்துல கேட்கறதை காட்டிலும் முதலாவது நம்மளை நம்ம திருத்திக்கணுமா? எப்படின்னா, நம்ம தான் நம்ம என்ன பண்ணணுமா? நீங்கள் கொடிகள், ஒருவன் என்னிலும் அவன் எண்ணி நான் அவனிலும் நிலைத்திருந்தால். நம்ம கர்த்தருக்குள்ள நிலைச்சிருக்கோமா? கர்த்தர் நமக்குள்ளே நிலைத்திருக்கிறாரா? நம்ம நிலைத்திருந்தா மட்டும்தான் கனிகளை கொடுக்க முடியுமா? கர்த்தர் நமக்குள்ள நிலைத்திரலன்னு வச்சுக்கோங்களேன், கனிகளை கொடுக்கவே முடியாது. இன்றைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, நம்ம கர்த்தருக்குள்ளே இருக்கோமா? நம்மளுடைய சிந்தைகள் கர்த்தருக்கு ஏற்றதாய் இருக்கிறதா? இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், அழகாய் சொல்கிறார், ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையும் கனியுள்ள வாழ்க்கையாய் இருக்கணும்னா நம்ம செய்ய வேண்டியது, அவர் அவர் நம்மிலும் நாம் அவரிலும் நிலைத்திருக்கிற அந்த பக்குவத்தை நம்ம பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் பெரிய காரியங்களை நம்மளுடைய வாழ்க்கையில செய்வாராக. ஹல்லேலூயா. இங்க வசனம் அப்படிதான் சொல்கிறது, அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். நம்முடைய வாழ்க்கையும் மிகுந்த கனியுள்ள வாழ்க்கையா இருக்கணும்னா கர்த்தரை நோக்கி பார்க்கலாம். கர்த்தர் பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் செய்வார். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, நாங்கள் மிகுந்த கனிகளை கொடுக்கிறவர்களாய், கனியுள்ள வாழ்க்கையை நடத்துகிறவர்களாய், கனிகளை பிரதிபலிக்கிறவர்களாய் நாங்கள் இருக்கணும் ஆண்டவரே. அதற்கு நீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. நாங்கள் எப்பொழுதும் உமக்குள்ளே நிலைத்திருக்க, ஆவியானவரே நீர் எங்களுக்குள்ளே நிலைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா ஆண்டவரே. உலகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்களை பின்னாடி தள்ளிடாதபடிக்கு எல்லா நிலைமையிலும் எல்லா காரியத்திலும் ஆண்டவரே உம்மை மட்டுமே முன்பாக நிறுத்தி உமக்குள்ளே நிலைத்திருக்க அந்த ஜீவியத்தை நீர் எங்களுக்கு தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. என் கர்த்தர் நீர் எங்களோடு இருந்து பெரிய காரியங்களை நீங்க செய்ய போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. சுகம், பலன், ஜீவனை எல்லாருக்கும் நீங்க கூட்டி கொடுக்க போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. இந்த இரவுல எத்தனை பெற்றோர்கள் என்னோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்காங்களோ ஆண்டவரே, அப்பா கனியுள்ள வாழ்க்கையை எங்களுக்கும் தாங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறாங்களோ, என் கர்த்தர் அந்த வார்த்தையின்படி உமக்குள்ளே நிலைத்திருக்கும் போது நீர் கனிகளை கொடுக்க வல்லவர் என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டு கனியுள்ள வாழ்க்கையை லீட் பண்ண எங்களுக்கு உதவி செய்யுங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.